வாக்குண்டாம் நல்ல மலருண்டாவாய் மலராள் நோக்குண்டா
ஆமோ.
மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் உனது பாதம்
ஆமோ.
தும்பிக்கையான் உனது பாதமே தப்பாமல் சார்பார் தமக்கு நாவில் வந்து தித்தாயோம் கணபதியே.
ஏ ஆ.
வெள்ளைகளை உடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீச்சிருப்பாள்.
ஆமோ.
வெள்ளை அரியாசனத்தில் என்று அரசர்களோடு எங்களையும்
ஆமா.
சரியான சிம்மாசனத்தில் அமர வைத்த நான்கு மகந்தேவியே மலையே கலைமகளே.
ஏ ஏ ஆ.
என் தாயாகிய முத்தாரம்மா மூன்று முகம் கொண்ட முப்புறத்தை ஆண்டவள் தாயாகிய சக்தி
ஆமையா.
என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அநாதரட்சகி ஆபத்தில் காத்தவள்
ஆமா.
என் தாயாகிய முத்தாரம்மாள்.
ஆமா.
அலையும் அவளே ஆதிசிவன் தேவியும் அவளே கலையும் அவளே காளி சொருவினியும் அவளே மூவுலகை ஆளும் கொஞ்சும் கடல் அருகே குலசிமானன் நகரத்திலே புகழாக ஞானமூர்த்தி ஈசனோடு புகழாக குழுவிற்கு எந்தாய் முத்தாரம்மை வருவாள் நமக்கு ஒரு நாளும் அலைவில்லையே.
ஆமையா. ஆமையா. பயமில்லையே. ஆ.
வேளாடிய வாதமோ நெடிய ஆடிய வாதமோ நெடி
மானிடிய தருணையா ஆடிடிய தருணையா வாணே விநாயகானே முகத்தோனே விநாயகா.
ஆணை முகத்தவனே விநாயகா.
ஆ.
வேள தேடிய போதே வல்லன்னை தேடிய போதே
வல்லமையுடனே வல்லமையுடனே
சீக்கிரனே வரும் போ போ.
அருள்வா தேடிய போதே வல்லமையுடனே தேடிய போதே வல்லமையுடனே சீக்கிரனே அருள்வா.
சுவாமி அரணார் திருமகனே அரும்பெரும் அரணார் திருமகனே அரும்பெரும் அத்தே முகத்தோனே விநாயகா.
அருள்பெரும் ஜோதிய அருள்பெரும் ஜோதிய தோணே விநாயகா தோணே விநாயகா
ஓ ஓ ஓ ஓ வேளாத்தி முகத்தவனே சக்தி
சக்தி விநாயக
அத்தி முகத்தவனே சக்தி
சக்தி விநாயக
சந்தி விநாயகன்
அத்திமோக தோணே சக்தி விநாயக அத்திமோகம் சக்தி விநாயகே ஆயகரே.
ஓ ஓ அத்தி முகத்தோனே சக்தி சந்தி விநாயகன் சாமி பாடிய நாவலர் சூடி
சூடிடும் தாமிழிசை
பாடிய நாவலர் சூடி
சூடிடும் தாமிழிசை பெருமாளே விநாயகா வளரும் பெருமாளே விநாயகா.
பகரும் பெருமானே விநாயகா. வேளநாடிய சீரடி நாவினில்
எல்லாமே விடந்தேனே
நாளடி சீரடி நாவினில் வந்த அருள்வாய் நாதா விநாயக.
வந்த அயகரே நாடிய சீரடே நல்ல ரூபா நாடிய சீரடே நல்லதே வந்து பாபா விநாயகரே.
நாயனில் வந்த அருள்வாய் நாதா. சுவாமி வாசம் புகழ் கூட மாவிழ் மணி வாசம் புகழ் கூட மாவிழ் மணி வல்லமை உடனே நாங்கள் சபைதனில வல்லமை
வெள்ளை ஓடு கூட உடமாவில் மாடி ஓடு கூட வல்லமை ஓடாத நிலே சபைத
வீசுகம்படி என்ற தாளச்சூதிகளோடு வீசுகம்படி என்ற தாளச்சூ விமலாருள் புரி.
தலசுதிகளோடு அருபோரேவா விமலனே அருள்போரேவா.
என் தாயாகிய முத்தாரம்மை மகிடனை மகிடசம்காரம் முடித்து மாகாளியான முத்தார செல்வி கொஞ்சம் கடலருகே குலசிமையான அந்நகரத்திலே ஞானமூர்த்தி ஈசனோடு சுயம்பாகவே குழுவீச்சிருக்காள் அல்லவா.
ஆமையா
என் அம்பிகையாகப்பட்டவள் ஆகிய இந்த ஆதிபராசக்தி அழகிய குலசிமான நகரத்திலே ஆதி சிவனாரோடு
ஆமையா. ஆமோ
என் தாயாகிய முத்தாரம்மை சிங்கமுக வாகனத்தை அமர்ந்து கொண்டு சீருலகேலும் காத்து ரட்சித்து பரிபாலிக்கின்றாளே.
ஆமா. ஆமையா.
என் அம்மை எப்படி காத்து வருகின்றாள்?
எப்படி எப்படியா வருகிறான்?
கண்ணை இமை காப்பது போல், அகத்தை சதை காப்பது போல், உடலை உயிர் காப்பது போல், உலக மக்களை காத்து ரட்சித்து மக்கள் ஒரு பிள்ளையாக, மக்கள் ஒரு பயிராக, மாகாளி ஒரு வேலியாகவே மகிடனை சங்கரித்த மாகாளி அஷ எட்டு காளியாகவே கொஞ்சம் கடலருகே குலசிமானன் நகரத்திலே இந்த நாகராயனாக கண்ணிக்கு மதலையாக பிறந்த மாகாளி முத்தாரச் செல்வி முத்துவரம் பெற்ற தாயாகப்பட்ட முத்தாரம்மா எப்படி ராஜ்ய பரிவாரம் புரிந்து வருகிறாள்?
ஆமாம், வேலியாகவே. ஆமாம், முத்தார செல்வி முத்தாரம்மா
அம்மா தாண்டவம் புரிந்து வாரா முத்தாரம்மா தான் போட் போட் தாண்டவம் புரிந்து
எப்படி எப்படி முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா.
புரிந்து வாரா தாண்டவம்
முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா.
அவ தாண்டவம் புரிந்து வாராள் ஆண்டவனாரோடு. தாண்டவம் புரிந்து வாரா ஆண்டவ தாண்டவம் புரிந்து வாராள் ஆண்டவனாரோடு.
தாண்டவம் புரிந்து வாரார் ஆண்டவனாரோட.
தாண்டவம் புரிந்து வாராள் ஆண்டவ ஆடு அம்பல ஆனந்த திள்ளையில, ஆடு அம்பல ஆனந்த திள்ளை தண்டை சிலம்பொலி சதார் சதார் என்று தாண்டவம்
தாண்டவம் புரிந்து வாரார் ஆண்டவனாரோட.
தாண்டவம் புரிந்து வாரா
போட் போட்
முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா.
முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா
தாண்டவம் புரிந்து வாராள் முத்தாரம்மை தாண்ட
முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா.
தாண்டவம் புரிந்து வாரா.
அம்மை மேனி எல்லாம் மஞ்சள் பூவடி, மேனி எல்லாம் மஞ்சள் பூவடிவான் மெல்லி நல்லாள் பரமேஸ்வரியான், மெல்லி நல்லாள் பரமேஸ்வரியான்.
புவனேயானவன் மஞ்சள் புவனேயானவன் பலம் அமேசனே ஆம்பலம்
யானும் சிறுபிள்ளை வடிவங்கள் பூண்டு, யானும் சிறுபிள்ளை வடிவங்கள் பூண்டு வந்தே வரம் உனக்கு தந்தேன் தந்தேன் என்று தாண்டவம் போட் போட்.
தாண்டவம் புரிந்து வாரா முத்தாரம்மா தாண்டவம்
ஏ முத்தாரம்மா,
தாண்டவம் புரிந்து வாரா.
புரிந்து வாரா தாண்டவம் புரிந்து வாரா ஏ முத்தாரம்மா தாண்டவம்
ஏ முத்தாரம்மா தான்.
புரிந்து வாரா.
புரிந்து வாரா.
அப்படி விண்ணும் மண்ணும் எல்லாம் தானதீர முழங்கி வர, மின்னும் மண்
விண்ணோமனோமெல்லாம் தாண்டவம் புரிந்து வாரா.
விண்ணோர்கள் மண்ணோர்கள் எவரும் தான் துதிக்க, விண்ணோர்கள் மண்ணோர்கள் எவரும் தண்டை சிலம்பொழிக்க சதார் சதார் என்று, தண்டை சிலம்பொழிக்க சதார் சதார் என்று
விண்ணோம் அவரும் தாண்டோதைக்க தாண்டவம் தாண்டவம் புரிந்து வாரா.
ஏ முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா
முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா.
முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து, ஏ முத்தாரம்மா தாண்டவம்.
தாண்டவம் புரிந்து வாரா. முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா.
தாண்டவம் புரிந்து வாரா.
அம்மா கொண்ட கணவனையே குத்தாட பார்த்தவள், கொண்ட கணவன்
கொண்ட கணவனே குதாட
ஏ கோதண்ட ராமர்தம் கூட பிறந்தவள்.
கோதண்ட ராமனே கூட பிறந்தவர்.
அம்மை கோதண்ட ராமர்தம் கூட பிறந்தவள்.
கோதண்ட ராமனே கூட பிறந்தவன்.
சிம்ம வாகனம் மீதினில் ஏறிய, சிம்ம வாகனம் மீதினில் ஏறிய மகிடன் சிரசரைக்க மாகாளி முத்தாரம்மா
தாண்டவம் புரிந்து
தாண்டவம்
போட் போட்.
வாரா ஏ முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா.
ஏ முத்தாரம்மா
தாண்டவம் புரிந்து வாரா ஏ முத்தாரம்மா தாண்டவம் புரிந்து வாரா.
முத்தாரம்.
ஆ ஆ.